Hello friends, welcome to D K lifestyle. நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, டேஸ்டியான சுவையான அப்படியே வாய்க்கு ருசியாக இருக்கக்கூடிய பூண்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, இந்த மாதிரி பூண்டு குழம்பு வச்சு பாருங்கள். நம்ம ஒரு வாரம் வரையும் அப்படியே வெளியே வச்சுருந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இந்த டேஸ்டியான பூண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதை சூடான சாதத்தோட நம்ம வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க, இந்த சுவையான பூண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இப்போது நான் ஒரு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். கடாய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் நான் டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த பூண்டு குழம்பு வைக்கும்போது நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். இது இப்போ எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துட்டு, கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே வந்து அந்த எண்ணெயிலே வந்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், இப்போது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போது நான் வந்து பத்து சின்ன வெங்காயமும் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் மட்டும் சேர்க்கலாம், இல்லாட்டி பெரிய வெங்காயம் கூட சேர்க்கலாம். ரெண்டுமே கலந்து சேர்த்துருக்கேன். சேர்த்து அந்த எண்ணெயிலே வந்து அந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ வந்து நான் நூறு நூறு கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். அந்த பூண்டு அந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வெந்து வரணும். அப்போ தான் வந்து அந்த பூண்டோட ஸ்மெல் வந்து அந்த குழம்புல அப்படியே இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து வெந்து வந்துருச்சு. இப்போது இது கூடயே ஒரு மீடியம் சைஸ் அளவு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து அந்த தக்காளியுமே அந்த எண்ணெயில் வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். இப்போது இதுக்கு தேவையான அளவு மசாலா பொருட்கள் சேர்த்துடலாம். நான் ஒரு டீ டூ டீஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்தாச்சு. சேர்த்து எல்லாத்தையும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அந்த எண்ணெயிலேயே அந்த மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இந்த மாதிரி பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போது இதுக்கு தேவையான அளவு புளி கரைசல் நான் ஊற்றிடலாம். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு வந்து புளி வந்து கரைச்சி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது அப்படியே வந்து நல்லா கொதி வரட்டும். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு கழித்து பார்க்கலாம். பாருங்கள், பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஊற்றிக்க எண்ணெய் எல்லாமே வந்து நல்லா வந்து பிரிஞ்சு வந்திருக்கு. பாருங்கள், நம்ம போட்டுக்க பூண்டுமே வந்து நல்லா வந்து வெந்து வந்திருக்கு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டியான சுவையான பூண்டு குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதை அப்படியே வந்து நம்ம ரெண்டு நாள் அப்படியே வெளியே வச்சுருந்து சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து சூப்பராக சூப்பராக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இது கூட ஒரு பருப்பு கூட்டோ இல்லாட்டி அப்பள பொரியல் இருந்தால் போதுங்க. சட்டுன்னு நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் லஞ்சுக்கு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னோடய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப்ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.